Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் கதிர் ஒளியியல் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. இதில் நம்ம பார்க்க போகிறது புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question நம்ம சொல்லுவோம். முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள், அப்புறம் அதுக்கான பதில்களை பாருங்கள். மூணாவது கேள்வி பாருங்கள், மாறுநிலை கோணத்திற்கான சமன்பாட்டை பெறுக.
அழுக போதும்.
நாலாவது கேள்வி, குழிலென்ஸின் முதன்மை குவியம் மற்றும் துணை குவியம் என்றால் என்ன? முதன்மை குவியம், அந்த இரண்டாம் குவியம், அந்த படத்தை நல்லா வரைஞ்சிருங்க, பாகங்கள் கரெக்டாக குறிங்க.
அழுவ உங்களுக்கு சிரிப்பு.
நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு எல்லா படத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள்.
உனக்கு எத்தனை வயசு ஆச்சு? 24 பிறந்தநாள் வந்தா.
ஏழாவது கேள்வி வந்துட்டோம்.
இவங்களை விட நீ தான் பெரிய புள்ள.
எட்டாவது கேள்வி, ஒளி விலகல் எண், அந்த இதெல்லாம் கரெக்டாக அந்த ஃபார்முலாஸ் படி போடுங்க.
24ஆ? மயூருக்கு 23. 23. 23 தெரியல. ஆனா
படத்தை சரியாக வரைங்க. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 10 கேள்விகள், 30 மார்க் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 13வது கேள்வி, லென்ஸ் உருவாக்குபவர் சமன்பாட்டிலிருந்து லென்ஸ் சமன்பாட்டை பெறுக. அதுக்கான சமன்பாடு போட்டு எழுதுங்க, அப்போ தான் அதுக்கான பதில் வரும். நம்மக்கிட்ட அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது பதில்களோட. அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டினுக்கு தான் நம்மக்கிட்ட பதில்களோட நிறைய கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்க டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க, புக்குக்குள்ளேருந்து தான் கேள்விகள். படம்லாம் ரைட்டாக வரைஞ்சி அந்த என்ன கேட்டிருக்காங்களோ அந்த பாகத்தை குறிங்க. 16வது கேள்வி வந்துட்டோம். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள், அப்புறம் அதற்கான பதில்களை எழுதுங்க. நம்ம பயிற்சி வினாக்கெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், அது நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். பயிற்சி வினாக்களை எழுதி பார்த்து சரியாக பதில் எழுதியிருக்கீங்களா அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம பதில்களோடு தான் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
வேற ஊர் எடுக்கணும்.
18வது கேள்வி பாருங்கள், ஒளியியல் பாதை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை எழுதி அந்த சமன்பாட்டெலாம் எழுதிருங்க. அப்போ தான் 3 மதிப்பெண் உங்களுக்கு முழுசாக போடுவாங்க. சமன்பாடு எழுதாமல் எழுதுனீங்கன்னா கம்மியாக தான் போடுவாங்க. 19வது கேள்வி பாருங்கள். அந்த படத்தை பாருங்கள் நல்லா, அதை வரைஞ்சி அதை வச்சு தான் நீங்கள் பதிலே எழுத போகிறீங்க. வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம சேனல்களில் மட்டும்தான் பதில்களோடு உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். நீங்கள் கேள்வி மட்டும் கொடுத்தா பதில்கள் கண்டுபிடிக்க லேட் ஆயிரும் அப்படின்றனால தான் நம்ம பதில் போட்டுகிட்டு இருக்கோம். அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள் தான், மொத்தம் 25 மார்க் வரும். 21வது கேள்வி பாருங்கள், ஒளியின் வேகத்தை கண்டறியவும். அந்த படத்தை ஒளியின் வேகம் அந்த படத்தை வரைஞ்சி அதை வச்சு நீங்கள் பதில்கள் எழுதணும்.
கறி சோறு. புரியல. கறி சோறு சாப்பிடணும் தோணுது.
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துகிட்டே பாருங்கள். அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் பரீட்சையில் வாங்கட்டும்.
இங்கயா? கோவல்கா? இல்ல, உங்க உங்க
படம் வரைஞ்சி பாருங்கள், பாகத்தை சரியாக எழுதி பார்த்துருங்க. ஒன் டைம் வீட்டில் இருக்கும்போதே.
இது ரெக்ரூட்மெண்ட் பழைய காலேஜ்ல என்ன
நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட Study Materials இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.
போகானே.
5 மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். அப்போ தான் பரீட்சையில் போய் எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அடுத்து என்ன பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம்.
என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொன்னதுக்கப்புறம் Study Materials வாங்கி நல்லா படிங்க. பாடவாரியாக இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம ஆல்ரெடி எல்லா படத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். 25வது கேள்வி வந்துட்டு ஒளிவிலகல் எண்ணை வரையறுத்து சிறுகுறிப்பு வரைக அப்படின்னு கேட்டிருக்கோம். நல்லா படித்து எழுதுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.